நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த நீத்தார் பெருமையில் இருபத்தி ஐந்து குறள்கள் வரை நாம் பார்த்து விட்டோம். இன்றைக்கு இருபத்தி ஆறாவது குறள். குறள் என்னவென்றால், செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இது அடி அப்படி பார்த்த உடனே, இந்த குறளை அப்படி வாசித்த உடனே எல்லாரும் வந்து இதை வந்து ரொம்ப சாதாரணமா அது வந்து எடுத்துட்டு போயிடுவோம். இதனுடைய நுட்பங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நாம அதை சரியாம பெரியார்கள் வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியங்களை செய்வாங்க, சின்னவங்க செய்ய முடியாது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போயிடுவோம். ஆனா இந்த நீத்தார் பெருமையில வந்து அந்த நீத்தார் பெருமையை பற்றி இதுக்கு முன்னால ஐந்து குறள்கள்ல வந்து அவர் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, அவங்க எப்படிப்பட்ட ஒரு தன்மையர்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ இதையெல்லாம் சொல்லிட்டு வரும்போது இந்த ஒரு காரியத்தை அவர் சொல்றார். செயற் செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். இது நம்ம பார்க்கிற மாதிரி அது அப்படித்தானே அப்படின்னு நினைக்கிற மாதிரி உள்ளதில்லை. அது வந்து உள்ளுவர் வந்து அதாவது வள்ளுவர் வந்து அதுல என்ன சொல்றாருன்னா, இதை வந்து நாம அதுல வந்து சிந்திச்சு பார்க்கணும். அதுல இந்த பெரியர் அப்படிங்கிறது வந்து இந்த நீத்தார், துறந்தார், இவங்கதான் அந்த பெரியர். அவங்க தான் வந்து செயற்க அரிய காரியங்களை செய்தவர்கள். ஒரு செயற்க அரிய காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் எவ்வளவு நீத்தவர்களாக, எவ்வளவு துறந்தவர்களாக இருந்தால் மட்டுமே செய்ய முடியும் என்பது நம்ம பல பேருக்கு அது தெரிவதில்லை.
எப்படி என்றால், செயற்கரிய காரியங்களை யார் செய்திருக்கிறார் என்று இந்த தலைமுறையிலேயே, நம்முடைய தலைமுறையிலேயே நாம் பார்த்தோம் என்றால், அந்த அந்த காரியங்களை, இதை செயலுக்கு அரிய காரியங்களை இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இதுக்கு பிறகு உள்ள அந்த தே அந்த காலங்கள்லாம் அந்த ஆயிரத்தி அந்த இருபதாவது நூற்றாண்டு தொடக்கத்திலேயே மகாத்மா காந்தி அவர்கள் வந்து இந்திய அரசியலுக்குள்ள வந்திருந்தாங்க. அதை வந்து அன்னைக்கு உள்ள சூழ்நிலை, அதை வந்து அவர் வந்து எப்படி வந்து அந்த காங்கிரஸ் கட்சியை வந்து தன்னுடைய போராட்ட வியூகங்களுக்கு வந்து அவர் மாத்துறாரு, அந்த போராட்டங்களை எப்படி எந்த விதமான வன்முறையும் இல்லாம எடுத்துட்டு போறதுக்கு அதை வழிகளை சொல்றாரு, அதை மக்கள் பின்பற்றுறாங்க. நம்முடைய தேச விடுதலையே அவர் வந்து முன்னால வச்சு எப்படிலாம் வந்து எல்லா மக்கள், இங்க நீங்க தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய காந்தியினுடைய அந்த சொல்லை கேட்டு தந்தை பெரியார் அவர்கள் ஒரு தென்னந்தோப்பையே வந்து அவர் வந்து வெட்டியிருந்தார், தென்னை மரங்களையே கல் கல் ஒழிப்பு போராட்டத்திற்காக. அப்போ இப்படிப்பட்டவங்களெல்லாம் பெரிய பெரிய, அப்போ வந்து ஒரு பெரிய ஒரு பணக்காரர் தந்தை பெரியார், அவங்க இவங்க மாதிரி ஆட்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் காந்தியாருடைய அந்த ஒரு வார்த்தையை கேட்டு பக்கத்துல கேரளாவுக்கு போய் அந்த அங்க வந்து வைக்கத்துல வந்து அந்த போராட்டம், ஒரு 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 கீழ் ஜாதி மக்கள் வந்து அந்த தெருவுக்குள்ளே போகக்கூடாதுன்னு வச்சிருக்கக்கூடிய அந்த இதை போராட்டத்தை வந்து அவரு நடத்த நடத்துறாரு, அவருடைய சகோதரி எடுத்து நடத்துறாங்க. இப்படி பெரிய பெரிய காரியங்களை எல்லாம் யாரால் செய்ய முடிந்தது என்றால், அவர் அங்க இருந்து அவர் ஆட்டி வைக்கிறாரு மகாத்மா காந்தி அவர்கள். இங்க வந்து அதை செய்யறது இந்த நம்ம தமிழ் மாநிலத்துல மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களையும் எல்லா மாநிலங்களையும் எல்லா மக்களும் வந்து அந்த தேச விடுதலைக்காக வந்து அவங்க வந்து போராட்டத்துக்கு வராங்கன்னா, அது வரைக்கும் மற்றவர்களால் வந்து இந்த இணைப்பை மக்களை ஒருங்கிணைக்க முடியவில்லை.
எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு விருப்பமான சில கொள்கைகளை பேசிக்கிட்டு, நீங்க அன்னைக்கு அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா, அந்த யூபியில வந்து அந்த அந்த முஸ்லீம் லீக்கும் காங்கிரஸும் வந்து அவங்க வந்து அதுல ஒரு ஒற்றுமையை வந்து அவங்க அன்னைக்கு காண முடிஞ்சிருக்கும்னா, ஒருவேளை ஒருவேளை இந்தியா பாகிஸ்தானாக பிரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் வந்து சரித்திரத்திலே வரக்கூடிய இஃப் என்கின்ற கேள்வி. இது இப்படி நடந்திருந்தால் அப்படின்னு சொல்லி சில கேள்விகளை கேட்போம் கேட்பாங்கல்ல அப்படின்னு அந்த மாதிரி உள்ள கேள்வி. அதனால அது நம்ம போக வேண்டாம். அப்படிலாம் இருந்தது. ஆனால் அந்த முஸ்லீம் இந்து இந்த பிரச்சனையிலேயே காந்தியை மீறி சில காரியங்கள் நடந்தது. அது ஒரு பக்கத்துல இருந்தாலும், இவ்வளவு பெரிய போ இவ்வளவு பெரிய இந்திய துணைக்கண்டத்தை மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து அவர்களை நீ ஒரு லேசு இல்லை, ஒரு ஒரு நீங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு கமிட்டி இருக்குன்னா அதுல பத்து பேரை வச்சுக்கிட்டு நம்ம சொல்ற மாதிரி அந்த மேய்க்க முடியாது. இவளை இவளை வந்துட்டு ஒன்றும் பண்ணவே முடியாது. ஆளாளுக்கும் ஒவ்வொரு பக்கத்துல இழுத்துட்டு போவான். ஒன்று சொல்லு கேட்க மாட்டாங்க. இங்க வந்து நம்ம கிட்ட உள்ள ஒரு பெரிய இது என்னன்னா, அந்த ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்டு தலைமைக்கு வந்து ஒபீடியண்டா இருக்கணும், சொல் கேட்கணும், அதனுடைய வழிப்படி ந நடக்கணுங்க அந்த இதெல்லாம் இருக்காது. எல்லாம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுடைய காரியங்களை பார்த்துக்கிட்டு எந்த இதுக்கும் ஒத்து வர மாட்டாங்க. ஒரு சின்ன விஷயங்கள்ல ஒரு ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு கமிட்டி இருக்குன்னா அதுல ஒரு ஒற்றுமை இருக்காது, அதை த தலைமை தாங்கி நடத்த முடியாது. ஒரு முனிசிபாலிட்டியில வந்து ஒரு உறுப்பினர்கள் எத்தனையோ பேர் இருந்து அங்க வந்து தீர்மானங்களை கொண்டே போக முடியாது. இந்த நேரத்துல இந்த தீர்மானங்களை கொண்டு போக முடியாது அப்படிங்கிறது வரும்போது, எனக்கு எங்க காலேஜில் வந்து எங்க காலேஜ் படிக்கும்போது அப்போ வந்து அவர் ஆங்கில பேராசிரியர். ஆங்கில பேராசிரியர் அவர் வந்து நல்ல இங்கிலீஷ் பேசக்கூடியவர். அவர் வந்து வந்த உடனே கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்த உடனே நிறைய முதல்ல ஜோக்ஸ்லாம் சொல்லுவார். அந்த ஜோக்ஸ்லாம் அப்படி சொல்லிட்டு அப்படி அந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு குதூகலப்படுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாஸ் எடுப்பார். அப்போ எனக்கு அவர் சொன்ன ஒரு ஜோக் வந்து எனக்கு அது ரொம்ப காலமாக அது ஞாபகத்தில் இருக்கு. எத்தனையோ ஒரு ஜோக்குகள் சொல்லியிருக்காரு, எவ்வளவோ நானும் ஒவ்வொரு தடைகளில் சில இதுகளை ஞாபகம் வச்சிருந்தாலும் இது ஒன்று எனக்கு வந்து அப்போ வந்து அவர் அந்த ஜோக் வந்து என்ன சொல்வாருன்னா, அந்த அந்த முனிசிபல் கவுன்சிலில் வந்து அதனுடைய சேர்மன், அந்த முனிசிபல் கவுன்சில் சேர்மன் வந்து அவர் தலைமை தாங்கி முனிசிபலுடைய காரியங்கள்லாம் நடந்தபோது ஒவ்வொரு ரெசல்யூஷன்ஸ் வந்து பாஸ் பண்ணுவாங்க. அப்போ உறுப்பினர்கள் மோஷன்ஸ் அவங்க வந்து ப்ரொபோசல் கொடுப்பாங்க. ஐயா நான் வந்து இங்கே இந்த இடத்துல இதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு தீர்மானம் கொண்டு வருவாங்க, இன்னொருத்தர் கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் சில நேரங்களில் வந்து சேர்மனை கூட ஒரு தீர்மானம் கொண்டு வருவாங்க. அது எல்லாம் ஓகே பண்ணி அது குரல் வாக்கெடுப்புலையோ அல்லது ஓட்டெடுப்புலையோ அந்த இதெல்லாம் நடக்கும். இதில் வந்து ஒரு முனிசிபல் சேர்மனுக்கு வந்து ஒரு பெரிய ஆதங்கம். ஏன்னா அவர் கொண்டு வர்ற தீர்மானங்கள் எல்லாம் மெம்பர்கள் எல்லாம் டிஃபீட் பண்ணிடுவாங்க, அதை தோக்கடிச்சிருவாங்க. இவருக்கு ஒரு பெரிய ஆதங்கம், என்னடா நம்ம கொண்டு வந்த எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கடைசியில் அப்புறம் ஒரு நாள் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகியிருக்கிறார். அப்போ அட்மிட் ஆகி படுத்து இருக்காரு. அவருக்கு குணமாயிட்டு வருது, அந்த இதுகெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போதான் அவருடைய டெஸ்ட்டுக்காக வந்து அவருடைய அந்த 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 யூரின் அண்ட் மோஷன் இதெல்லாம் வந்து இந்த மோஷன் இதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ சுற்றி நிற்கிற தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டெல்லாம் அவர் சொல்கிறாரு, this is the first time motion my motion is being carried அப்படின்ட்டு.
இது சிலர் வந்து இது கொஞ்சம் ஆங்கிலத்தில் புரியலன்னு சொல்லி எல்லாம் அது என்ன அர்த்தம்னா, என்னுடைய அதாவது ஆங்கிலத்துல வந்து மோஷன்னா தீர்மானங்கள்னு அர்த்தம். இந்த மோஷன்கிறது நம்முடைய மோஷன். அது இந்த ரெண்டுக்கும் வந்து அந்த இணைப்பை உண்டாக்கி அவர் வந்து அந்த ஜோக்கை உருவாக்குறாரு. என்னுடைய அதாவது என்ன அர்த்தம்னா, இதுல வந்து ஒரு மறைமுகமா என்னுடைய மோஷன் வந்து அங்கதான் வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை, இங்க அது கேரி அவுட் ஆகுது, தூக்கிட்டு போறாங்க. கேரிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா அதை கொண்டு போறதுன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ்ல வந்து கேரிட் அப்படின்னா நிறைவேறிட்டுன்னு சொல்லலாம். இந்த ரெண்டு மீனிங் ஆங்கிலத்துல இந்த ஒரே வேர்டுக்கு வந்து இந்த ரெண்டு மீனிங் உண்டு. இப்படி அவர் வந்து அதை ஒரு ஜோக்கா தன்னுடைய சூழ்நிலைய அவர் சொல்றாரு. ஏய் பாத்தீங்களாப்பா, எனக்கு நீங்க வந்து என்னுடைய நம்முடைய முனிசிபல்ல தான் வந்து நீங்க வந்து தோக்கடிப்பீங்க, ஆனா என் மோஷன் இங்க கேரி அவுட் ஆகுது அப்படின்னு. இது எங்களுக்கு ரொம்ப ஒரு காமெடியா ஒரு சிரிப்பான ஒரு இது. இது ஒரு நானும் ஒரு உங்ககிட்ட சில பகிர்ந்துக்கிடலாங்கிறதுக்காக அதை சொல்றேன். ஆக இப்படி ஒரு பெரிய கஷ்டமான வேலை சில காரியங்களை செய்யுது. ஒரு சில குடும்பங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா அந்த தகப்பன் அல்லது ஒரு மூத்த மகன், இப்படி யாராவது ஒருவர் வந்து பொறுப்புல இருக்கக்கூடியவங்க திடீர்னு ஒரு மரணம் சம்பவிக்கும் பொழுது அந்த குடும்பமே நிர்வகிக்க முடியாமல் எல்லாமே தலையீடா போயிடும். இதுதான் அந்த குடும்பத்தினுடைய, அதுக்கு பேர் தான் குடும்ப தலைவன். இப்படி எல்லா வகைகளிலுமே அது இருக்கு. அந்த செயற்கரியை செய்வார்னு சொல்லியாச்சுன்னா அந்த தந்தை தான் செயற்கரியை செய்வார்னா அவர் பெரியர். அவங்களா அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமலே எல்லாமே நடந்துகிட்டு இருக்கும். நமக்கு அது வரைக்கும் இதெல்லாம் எப்படி போச்சுன்னே தெரியாது, எப்படி நடத்துனாங்கன்னே நமக்கு தெரியாது. அவங்க இல்லாம இருக்கும்போது நாம வந்து அப்படியே திணறுவோம். அதே மாதிரி ஒரு சில கம்பெனிகள்ல வந்து சில மேனேஜர்ஸ் வந்தாங்கன்னா அற்புதமா நடத்துவாங்க. எந்த விதமான இதுவும், அதாவது எதுவுமே பரபரப்பு இல்லாம, எதுலையுமே மக்களை வந்து கஷ்டப்படுத்தாம அது பாட்டுக்கு ஸ்மூத்தா ரன் ஆகிட்டு இருக்கும். சிலவங்க வந்தாங்கன்னா ஒரே தகராறு, தொழிற்சங்கத்தோட தகராறு, அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே உள்ளவங்களோட தகராறு, இருக்கக்கூடிய கிளர்க்குகளோட தகராறு, இப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஆக எந்த துறையாக இருந்தாலுமே அந்தந்த லிமிட்டுக்கு தக்க போல சில காரியங்களை வந்து அந்த முடியாத காரியங்களை அது வந்து அது செய்கிறவங்க தான் பெரிய. அந்த காரியங்களை சிறியவர்கள் செய்ய முடியாது. அது வரும்போது பார்த்தாலே தெரியும், இவனால் இந்த காரியம் செய்ய முடியலை, இது முடியாது, இவன் வந்து இந்த காரியத்தை செய்துக்கிட மாட்டான். அதனால்தான் வள்ளுவர் அந்த அந்த மகாத்மா காந்தியினுடைய உதாரணமே அதைத்தான் அதை சொன்னது. எவ்வளவு பெரிய ஒரு நாட்டுல எப்படி வந்து இருந்த மக்களை அவர் வந்து சொல் வந்து அப்படியே கேட்டு அவங்க எல்லாரையும் அந்த வழி நடக்க வச்சாரு. எவ்வளவு பெரிய காரியம். அதனாலதான் செயற்கு அரிய செய்வார் பெரியர், சிறியார் சிறியர் செயற்க அரிய செய்கலாதார் என்று வள்ளுவர் அவர்கள் சொல்கின்றார்கள். அடுத்த குறளை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.